ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ரீசெண்டாக ஒரு பாத்திர கடைக்கு போயிருந்தோம். அங்கே உள்ள வீடியோஸ் தான் இதெல்லாம். பார்த்திங்கன்னா எல்லாமே பால் பாத்திரம், அப்புறம் குடம் எல்லாமே டிசைன் டிசைனாக இருந்துச்சு. ரேட்டுமே ரொம்ப கம்மியாக இருந்துச்சு பார்த்திங்கன்னா. அப்புறம் குட்டியிலேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் எல்லாமே இருந்தது. அப்புறம் இந்த ஹோட்டலெல்லாம் இட்லி சுடுவாங்கல்ல, இந்த அதுதான் ஆ அந்த ஒயிட் கலரில் இருக்குது பாருங்கள், அதே தான். அதில் அதெல்லாம் நிறைய இருந்துச்சு, சைஸ் வைஸ் இருந்துச்சு. அப்புறம் பிளேட்லாம் வந்துட்டு ப நிறைய டிசைன்ஸ் இருந்துச்சு. அப்புறம் டம்ளரு, இது ஃபுல்லாக டம்ளர் செட்டு. இது வந்துட்டு என்னது இண்டக்ஷன் நினைக்கிறேன். அயன் பாக்ஸு, வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே இருந்துச்சு. இங்கே நிறைய பார்த்திங்கன்னா கிலோ கணக்கில் கொடுக்குறாங்க. அந்த இதெல்லாம் பாத்திரம் ஃபுல்லாக இருந்துச்சு. இதெல்லாம் ஸ்டாண்டு, மேலே உள்ளதெல்லாமே சம்படம். அதே போல் இங்கே உள்ள சம்படம் எல்லாமே வந்துட்டு ஃபிஃப்டி டு ஹண்ட்ரட் ருபீஸ் தான் பெரியது. எப்படியும் ஒரு அரை கிலோ கிட்டக்க போட்டுக்கலாம். அப்புறம் மேலே பார்த்திங்கன்னா டிஃபன் பாக்ஸ் ஃபுல்லாக, அதிலலாம் எதை எடுக்க எதை விடன்னு தெரியலை. ஆனால் நான் எதையும் எடுக்கலை. அப்புறம் தட்டு இட்லி இங்கே ஃப ஃபேமஸானது, அதனால் தட்டு இட்லி. அப்புறம் அந்த சம்படம் பாருங்கள், அவ்வளோ வெரைட்டிஸ் வச்சுருக்குறாங்கங்க. அதே போல் இப்போ உள்ளே இருக்கிற பொருள் வெளியில் தெரிகிற மாதிரி இருக்கிறதுக்காக அதில் கண்ணாடி வச்சு அந்த மாதிரியும் விற்கிறாங்க. பாருங்களேன், வெறும் ஐம்பது ரூபா, அறுபது ரூபா, நூறுரூபாக்குள்ளே தான் எது எடுத்தாலும். பெருசாக எடுத்தாலுமே வெறும் நூறுரூபா, நூற்றி இருபது ரூபா தான் இருந்துச்சு. நான் தான் நெக்ஸ்ட் மந்த்லேருந்து ஒரு ஐநூறுரூபா மாதம் எடுத்து வச்சுட்டு இனிமேல் நம்ம அந்த மாதிரி சம்படம் வாங்கிக்கலாம், பிளாஸ்டிக்லாம் யூஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. அதனால் நெக்ஸ்ட் மந்த்லேருந்து நான் அந்த மாதிரி பண்ணுவேன். ஸோ அந்த கடைக்கு இனிமேல் நான் அடிக்கடி போவேன், மந்த்லி ஒன்ஸு. அது ஃபுல்லாக மேலே பாருங்களேன், ஃபுல்லாக டிஃபன் பாக்ஸு. இதெல்லாம் குட்டி குட்டி டிஃபன் பாக்ஸு. அப்புறம் கேரியர் மாதிரி பெருசு பெருசாக இருந்துச்சு மேலே பாருங்களேன். பட் அதெல்லாமே ஒரு ஃபோர் ஃபிஃப்டி, த்ரீ ஃபிஃப்டிக்கெலாம் இருந்துச்சு. வெளியில் வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு தௌசண்ட் அந்த மாதிரி வந் வரும். இது ஹோல்சேல் ஷாப் அப்படிங்கிறதுனால கம்மியாக இருந்துச்சு. அதெல்லாம் வாங்கணும். ஆனால் இங்கே பாருங்களேன், சைஸ் வைஸ் இருந்துச்சு. அந்த டிஃபன் பாக்ஸ் தான் நிறைய இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்புறம் இன்னும் நிறைய இருந்தது. அதே போல் பிளாஸ்டிக்குக்கு தனியாக, அப்புறம் சாமி பொருட்களுக்கெல்லாம் தனியாக இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்.